அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கனுமே நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. இப்போ இந்த சிக்கனை எடுத்து ஒரு பாத்திரம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வறுத்த அந்த எண்ணெயில் வதக்கின கறி எல்லாத்தையுமே நான் ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு இன்னொரு எண்ணெய் சட்டியை அதே எண்ணெய் சட்டியை வச்சு அதில் வந்துட்டு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி, அதுலேயே எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு தான் வந்திருக்கும், இருந்தாலும் அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா எண்ணெயை ஊற்றி சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை, லவங்கம் எல்லாத்தையும் அதில் ஒன்றோட போட்டு ரெண்டு கருவேப்பிலை கொத்தையும் போட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் அதையும் போட்டு அதையும் அது எண்ணெயிலேயே எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் வந்து பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருந்தேன், அதையும் ரெண்டு வெங்காயத்தை போட்டு தக்காளி ரெண்டு அதையும் வதக்கிட்டு நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிட்டேன். அதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு வீட்டுக்குள்ள வீட்டுக்கு நம்ம அரைச்சி வைப்போம் பார்த்தீங்களா குழம்பு மிளகாய் தூள், அந்த குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூனும் அப்புறம் சிக்கன் பொடி ஒரு ஸ்பூனும் கலந்து நல்லா வதக்கி விட்டு நல்லா வதங்கின பிறகு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வந்துட்டு குழம்பு வந்துட்டு நம்ம எப்பவுமே வந்துட்டு தமிழ்நாடு ஸ்டைல் வைக்கும்போது நமக்கு அந்த மிளகாத்தூள் போடும்போது தண்ணி ஊற்றிடுவோம் நமக்கு தேவையான அளவு. இது வந்துட்டு அப்படி இல்லை, ஒரு ஒரு கிளாஸ் இல்லைன்னா அரை கிளாஸ் தான் ஊற்றணும். ஏன்னா அந்த மசாலா வந்துட்டு நல்லா வேகிற அளவுக்கு அந்த மசாலா நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு தான் நம்ம அந்த வதக்கி வச்சிருக்க கறியும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து உப்பு போட்டு வேக வைக்கணும். அப்போ தான் வந்துட்டு குழம்பு ரெடி ஆகும். அதாவது என் மாமியார் ஊர் சைடில் செய்கிற மாதிரி நான் உங்களுக்கு இப்போ வந்து சொல்கிறேன், நான் அப்படி தான் செய்கிறேன். என் மாமியார் ஊர் வந்து ஒடிசா, அதனால அங்கே செய்கிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மசாலா நல்லா வெந்துட்டு இருக்கா, லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. இன்னுமே இதில் உள்ள மசாலா உள்ள தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அப்படி பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம மசாலாவையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து வதக்கினா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த மசாலா வேகிறதுக்குள்ளே வீடு வாசலை கூட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனை கொஞ்சம் கூட்டினேங்க. பாருங்க, தினமும் தான் கூட்டுறோம் கிச்சனை. எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு ஒரு ரெண்டு இதாவது ஒரு ரெண்டு மரம் அது குப்பை வந்துடுது. பாருங்க, காஞ்ச கருவேப்பிலாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு இப்போ இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்த கருவேப்பிலாம் எடுத்து வச்சிட்டேன் பாருங்க. சரி, நான் கூட்டி அள்ளி கொட்டு அப்புறம் உங்களுக்கு வீட்டில் காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கி வச்சிருந்த மசாலா வந்துட்டு நல்லாவே வெந்துருச்சு பாருங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது, உங்களுக்கே பார்த்தா நல்லா தெரியும். இந்த ரேட்டில் வந்துட்டு நம்ம இதில் வந்து க கோழிக்கறியும் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கி வச்சிருக்கிற கோழிக்கறியையும் உருளைக்கிழங்கும் இதோட சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்றா சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒன்றோட ஒன்று சேர்த்தா தான் மசாலாலாம் அதில் வந்து சேர்ந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படியே வச்சு கொதிக்க வச்சோம்னாக்கா அந்த அளவுக்கு மசாலா வந்து ஒன்றோட ஒன்று சேராது. அதுக்காக தான் கிண்டிகிட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் எல்லாத்தையும் உப்பையும் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிரட்டி விட்டுடலாம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று சேர்த்தாச்சு. நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு இதை தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ ஒரு தட்டை போட்டு மூடிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு கறி நல்லா வெந்து வரட்டும். குழம்பு ரெடியான பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த குழம்பு கொதிக்கிற டயத்தில் நம்ம போயிட்டு மீதி இருக்க பாத்திரத்தை எல்லாத்தையும் விளக்கி எடுத்துட்டு நம்ம போய் முகம்லாம் கை தலைவெல்லாம் சீவிட்டு வந்துடலாம். அடுத்து பார்த்து அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து முட்டை வாங்கி மூணு நாலு நாள் ஆச்சு, வேக வைக்கவே இல்லை. எல்லாம் சரி முட்டையும் அவிச்செல்லாம் சேர்த்து சிக்கன் சாப்பிடும்போது முட்டையை சேர்த்து சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக முட்டை வேக வைக்கலாம்னு தண்ணி சூடு பண்ணிட்டேன். எப்பவுமே சரி தண்ணி சூடாகிறதுக்கு முன்னாடி வந்து முட்டையை போடாதீங்க. தண்ணி லைட்டாக சூடாக வந்து முட்டையை போடுங்க. அப்போ தான் நல்லா வேகும், நல்லாவும் இருக்கும். அதுக்கப்புறம் என்னக்கா நான் வந்துட்டு ஒரு கப்பில் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு அந்த முட்டையில் வந்துட்டு கொஞ்சம் அழுக்கெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அழுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணாமல் அப்படியே போட்டோம்னா வச்சுக்கோங்களேன், அந்த வெந்து தோல் எடுக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். அதனால வந்துட்டு எப்போ முட்டை அவிக்கிறதாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி தண்ணியில் போட்டு மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் லைட்டாக அப்படி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுங்க. அதுக்காக ரொம்ப தேய்ச்சிடாதீங்க, ஓடு உடஞ்சிரும். எங்கள் வீட்டில் வந்துட்டு மொத்தம் நாலு பேர் தான். நான் அஞ்சு முட்டை வேக வச்சிருக்கேன். ஏன்னா ஒரு முட்டை வந்து லைட்டாக ஓடு உடஞ்சிருக்கு. சரி வச்சிருந்தா கெட்டு தானே போகும் அப்படிங்கிறதுக்காக அதோட சேர்த்து வேக வச்சுட்டேன். என்னன்னாலும் பார்த்துக்கலான்னு. முட்டை வேக வைக்கும் போது இந்த மாதிரி கொஞ்சம் கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டீங்கன்னாக்கா முட்டை வந்து உடையாம தோல் உரிக்கும்போது நல்லா வரும். அதுக்காக வந்து கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துங்க. என்னடா இவ புதுசாக சொல்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். எனக்கு தெரிஞ்சே நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். முட்டை வேகட்டும், அதுக்குள்ள போய் நம்ம மீதி இருக்க வேலையை பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் மூடி திறந்துட்டேன். பார்த்தீங்கன்னாக்கா எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா. அடுப்பு வந்து ஸ்லோ பண்ணி வச்சுட்டேன். இந்த குழம்பு இறக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முந்தி மிளகையும் ஜீரகத்தையும் வந்து இந்த மாதிரி லைட்டாக பொடி மாதிரியாக தட்டி வச்சுருக்கேன். அதை லைட்டாக மேலே லைட்டாக போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த தட்டி வச்சுருக்க மிளகையும் ஜீரகத்தையும் இதோட போட்டேன். கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் போட்டுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். மிளகு வந்துட்டு நல்லா இந்த சளிக்கெலாம் நல்லா கேட்குங்களா, அதனால நான் எப்போவுமே வந்துட்டு மிளகு கொஞ்சம் சேர்த்துப்பேன். நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் வைக்கிறப்போ வந்து தேங்காய் அரைச்சி போடும் போது மிளகு ஜீரகம் சேர்த்துப்போம், சோம்பெல்லாம். இதில் வந்துட்டு அவங்க ஒரு சில வந்து லாஸ்ட்டில் மிளகு ஜீரக பொடி சேர்ப்பாங்க. நான் வந்துட்டு பொடியை அவாய்ட் பண்ணுறது முக்கால்வாசி. நான் இது லைட்டாக இப்படி தட்டியே போட்டுருது. பார்த்தீங்கன்னா குழம்பு ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நான் உங்களுக்கு திறந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம குழம்பு திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா குழம்பு எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் என் மாமியார் எல்லாம் குழம்பு செய்வாங்க. சாப்பிடும் போது சூப்பராகவே இருக்கும். நான் சாப்பிட்றப்ப அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டேன் மறக்காமல். அடுத்து பார்த்தீங்கன்னா முட்டையும் வெந்துருச்சு. கொஞ்சம் ஆறின பிறகு தான் முட்டை உரிக்கலான் இருக்கேன். பார்த்தீங்கன்னா ஆவி ஆவி பறக்குது பார்த்தீங்களா. அதில் கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன். குழம்பு நல்லபடியாக ரெடி ஆயிடுச்சு. சரி எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay bye.